சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரையுலகிற்கு வந்து நாற்பத்தோரு வருடங்கள் ஆனதை அடுத்து சிறப்பு நீயா நானா நிகழ்ச்சி ஒன்றை விஜய் டிவி ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கான படப்பிடிப்பு நேற்று நடைபெற்ற நிலையில் இந்த நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் மற்றும் அவரது மனைவி லதா ரஜினிகாந்த் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். விஜய் டிவி நிகழ்ச்சிகளில் மிகவும் பிரபலமான ஒன்று நீயா நானா. கோபிநாத் தலைமையில் நடக்கும் இந்த நிகழ்ச்சியில் சமூகங்களில் நடக்கும் பிரச்சனைகள், குடும்ப உறவுகளில் உள்ள சிக்கல்கள் உள்ளிட்ட அன்றாட வாழ்வில் நாம் சந்திக்கும் நிகழ்வுகளை விவாதிக்கும் நிகழ்ச்சியாக இது நடைபெற்று வருகிறது. இதனால் இந்த நிகழ்ச்சிக்கு வயது பேதமின்றி ரசிகர்கள் அதிகம் உண்டு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரையுலகிற்கு வந்து நாற்பத்தோரு வருடங்கள் ஆனதை அடுத்து சிறப்பு நீயா நானா நிகழ்ச்சி ஒன்றை விஜய் டிவி ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கான படப்பிடிப்பு இன்று நடைபெற்ற நிலையில் இந்த நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் மற்றும் அவரது மனைவி லதா ரஜினிகாந்த் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தில் ஒளிபரப்பப்படும் என தெரிகிறது. நடிப்பு குறித்தும் அவருடைய வெற்றி தோல்விகள் குறித்தும் வழக்கம் போல கோபிநாத் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஜினியும் இந்த நிகழ்ச்சியில் தனது கருத்தை பதிவு செய்திருப்பார் என்று அவை என்னவென்று இருக்கும் கேட்பதற்கு ரஜினி ரசிகர்கள் மட்டுமின்றி அனைவரும் ஆவலாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் சந்தித்த வெற்றி தோல்விகள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். நன்றி.